உறவுகளே, மனிதநேயம் தன்னார்வ குழு மூலமாக கடந்த ஒரு வருட காலமாக நாம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் இயன்றவரை உதவிகளை செய்து மகிழ்கிறோம். அனைவரும் அறிந்தது. இன்னைக்கு நம்ம ஊர்லேயே நம்மளுடைய சொந்தக்காரர் தான், கணவன் மனைவி 2 பேர், ஒரு குழந்தை இருந்தது, அதுவும் இடையில தவறிடுச்சு. இப்போ குழந்தையும் இல்லை. கணவனும் மனைவியும் கூலி வேலைக்கு போனால் தான் சாப்பாடு. அப்படி ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு அந்த கணவர் ஒரு பைக்கில் அடிபட்டு அவர் இன்னைக்கு படுத்த படுக்கையாக இருக்கிறாரு. அவரால் உழைக்க போக முடியாது. மனைவியும் கூலி வேலை செஞ்சால் தான், இவரை போட்டுட்டு இப்போ கூலி வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை. வெளியில் இதை யார்ட்டையும் சொல்லவும் முடியாமல் அவங்க இப்போ வீட்டிலே வந்து கட்டு போட்டுட்டு வந்து வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கால் முறிஞ்சிருச்சு பைக்கில் அடிபட்டு. அவரால் தொடர்ந்து வேலை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாரு. அதனால் தயவு செய்து இந்த காணொலியை பார்க்கின்ற நண்பர்கள் உங்களால் இயன்ற உதவிகளை இவருக்கு கொடுத்து இவர் இந்த படுக்கையிலிருந்து எழுவதற்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி உதவி செய்ய நினைப்பவர்கள் தயவு செய்து என்னுடைய நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் இந்த மனிதநேயம் தன்னார்வ குழு மூலமாக எங்களால் இயன்ற சின்ன சின்ன உதவிகளை செய்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம நண்பருக்கு ஒரு 2000 ரூபாய் நம்மளால் முடிஞ்ச உதவியை கொடுக்குறோம். இதை பார்க்கின்ற மற்ற நண்பர்கள் தங்களால் இயன்ற உதவிகளை கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. இவரை வந்து படுக்கையிலிருந்து எழுப்பி விடணும். நல்ல ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் தான் வழிவகுக்கணும். வாழ்க வளமுடன். உங்களுடைய தொண்டு தொடரட்டும். இவர் நல்ல முறையில் எழுந்து வரட்டும். வணக்கம்.
பணம் கொடுத்த நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செஞ்சால் தான் நாங்கள் இவரை காப்பாற்ற முடியும்.